பெயர் டார்லின் ரோஸ். கைத்தட்டு கைத்தட்டு. வீர தமிழச்சி மாடு கொண்டு வந்திருக்கு. பஞ்சர் கடை கார்த்திக் வந்து மாடியா. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கருங்குளம் வீர தமிழச்சி விஜய் மாடியா. மாண்புமிகு அமைச்சர் வழங்க ஒரு கட்டு, PMR Mahesan வழங்க ஒரு வெள்ளி காசு தொட்டுப்பார். அடலே அற்புதம். அங்க வாங்கிக்கங்க கட்டு, அங்க வாங்கிக்கங்க கட்டு. மாடு வெட்டி பட்டுச்சு. அடுத்து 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 கொண்டப்பா சீட்டு. பொன்மலைப்பட்டி பாலமரு குறுக்கண்டாரு வந்த மாடு கற்கண்டார் கொண்ட சண்முகம் மேஸ்திரி மாடியா. ஒரு ஆளு புடி. அற்புதம் தம்பி, அழகுடா தம்பி, வெற்றியே தம்பி. மாடு வெற்றி பெற்றுச்சு. அங்க அண்டா வாங்கிக்க. சக்தி குறுக்கண்டார் எக்ஸ் வைத்தியப்பட வழங்க அண்டா வாங்கிக்க. அந்த என்ன ஆசனை அந்த வெள்ள
ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் சட்டபிச பாலகிருஷ்ணன் மாடு கருப்பு. அரு வடிவேல் ஒன்றிய கழக செயலர் திருவரங்குளம் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. உதயம் செல்வம் வன்னியன் வழங்கும் அண்டா மாடு வெற்றி பெற்று.
பேரு சொல்லுப்பா.
வடம்பலாபூர் துரைசாமிக்கு வந்தது. புதுக்கோட்டை உசிலங்குளம் கணேஷ் கேடிஎன் வீர தமிழச்சி மாடுயா.
வீர தமிழச்சிக்கு சிறப்பு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு.
மாடு பேரு போஸ்.
வீர தமிழச்சிக்கு சிறப்பு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. மாவட்டத்தில் கொடுக்குறாரு.
மாடை கூப்பிடுமா, மாடை கூப்பிடுமா.
வெள்ளி ஆமா, கயிறு போடக்கூடாது, கயிறு போடக்கூடாது.
சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். வெள்ளிக்காசு
சிறப்பு பரிசு வாங்கிக்கமா. சிறப்பு பரிசு வெள்ளிக்காசு சிறப்பு.
காசை வச்சுடுறா. இந்த 1000 கொடுத்துரு, கொடுத்துரு, கொடுத்துரு.
இங்க வாங்க, மாவட்டத்தில் கொடுக்குற கவரையும் வாங்கிக்கங்க.
புதுக்கோட்டை நகர் வீர தமிழச்சி ஒரு மாடை கொண்டாந்துருக்கியா சின்ன பாப்பா.
மாவட்டத்தில் வாங்கி கொடுக்குற கவரையும் வாங்கி
கூத்தினிப்பட்டி மாடு, கூத்தினிப்பட்டி டிரைவர் சங்கர் மாடு, ஏடிஎஸ் சண்முகத்துக்கு வந்தது. வீர தமிழச்சி. ஆஹா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடியா, அருமையான காலம். வடம்பலாப்பூர் ஆர்பூ வீட்டுக்கு வந்த மாடு. திருச்சி பஞ்சப்பூர்
கொடுக்குற பிரைஸ் வாங்கிட்டு போமா. ஏமா சின்னவர் கொடுக்குற சார்பா, சின்னவர் மாண்புமிகு சின்னவர் சார்பாக
ராஜாவயல் ராமசாமி சேர்வைக்கு வந்த மாடு. சூப்பரான மாடு. ராஜாவயல் ராமசாமி சேர்வைக்கு வந்த மாடு
எப்பா 11 நம்பர் எங்க?
மாவட்ட கழக செயலாளர் கொடுக்குற சிறப்பு பரிசு வீர தமிழச்சிக்கு.
சூப்பரான காலம். ஏடிஎஸ் சண்முகம் தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
வீர தமிழச்சிக்கு
ஏய் 16 நம்பர் வெளியில வா.
திருவேங்கவாசல் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி
வடம்பலாப்பூர் சகாதேவ் அண்ணாமலை வீட்டுக்கு வந்த மாடு.
ஏய் 11
மாணிக்கம்பட்டி முருகேசன் மாடியா, மாணிக்கம்பட்டி முருகேசன் மாடு.
அன்னவாசல் ஒன்றிய செயலாளர் துரை அவர்களுக்கும் மரியாதை செலுத்தப்படுகிறது.
வடம்புலாப்பூர் சகாதேவனுக்கு வந்த மாடு. மாணிக்கம்பட்டி கால முடிஞ்சாலும் குடிங்க,
11 நம்பர் வெளில வர சொல்ல.
வீர தமிழச்சிக்கு சிறப்பு பரிசு அளிக்கப்பட்டது.
முடிஞ்சாலும்
மாவட்ட கழக செயலாளர் சார்பாக சிறப்பு பரிசு அளிக்கப்பட்டது வீர தமிழச்சிக்கு.
ஒரு ஆளு, ஒரு ஆளு தம்பி, ஒரு ஆளு தம்பி, ஒரு ஆளியா, சூப்பர்யா, ஒரு ஆளு. மாடு பாருங்க, இந்த மாடு புடி தம்பி வீரர் வாயா,
11 யாரு?
24 24.
தம்பி வீரர்.
முக்கரப்பட்டி சீமன் சாரி அவர்களுக்கு வந்த மாடு. குப்பகுடி வெற்றிவேல் போஸ்ட் மாஸ்டர் மாடியா. வீர தமிழச்சி ஏன் தங்கச்சி மாடு.
தவசி முகில் வெள்ளி காயின்
கைவிட்டா கைவிட்டா
சிறப்பு பரிசு தவசி முகில் வெள்ளி காயின் விழா கமிட்டி ஒரு குக்கர்ப்பா.
வீர தமிழச்சி தான் செல்லுங்க. Super super super.
மருத்துவர் முத்துக்கருப்பன் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. அப்படி அழிக்க மாட்டாங்க.
அலெக்ஸ் ஆரோக்கியசாமி சார்பாக வந்த மாடு மாதாக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் மாதாக்கோட்டை மத்திய ஒன்றிய செயலாளர் ஸ்டாலின் செல்வராஜ் மாடு. வீர தமிழச்சி, என் அன்பு மகன் வீர தமிழச்சி ஐஸ்வர்யா காளையா. அடடடடடா.
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா.
ஒரு டைனிங் டேபிள். தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா அவர்களது காலை திருவள்ளுவர்.
இடையில பேசக்கூடாதுங்க, கோச்சுக்காதீங்க.
தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா அவர்களது காலை திருவள்ளுவர் ஓடிப்போ. அடடடடடா. ஓடி முடிச்சா ஒன்றரை மீட்டர். ஆ ஆ சூப்பர் சூப்பர். வீர தமிழச்சி அம்மா வாடா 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 தங்க பிள்ளை வாடா.
அது வாங்கம்மா. அரசு முத்துக்கருப்பன் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கம்மா.
ரொக்க பரிசு வாங்கிக்க வீர தமிழச்சி வாடா.
ஒரு டைனிங் டேபிள் முத்து.
ஓடியா ஓடியா பாப்பா, பொம்பளை பிள்ளைகளுக்கு முகாம் வெட்டில முதல் மரியாதை. வா ஓடியா. நாயக்கன்காடு கலையரசு.